Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு 4 ப்ளவுஸ் வந்து ஒட்டுக்கா கட் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். இதோட இன்னொரு ப்ளவுஸும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் 80 பாயிண்ட்டு, அது கஸ்டமர் எடுத்து கொடுத்தது. இது நாலுமே வந்து நான் போட்டுட்டேன். 1 மீட்டர் வந்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து சரி ஓகே, 5 ஒட்டுக்கா போட்டாலும் கட் பண்ண முடியாது, அது மட்டும் இருக்கட்டும், நம்ம வந்து இந்த நாளையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். stitching பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டிப்ஸு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேனோ ஸ்டிச்சிங்கில் அதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி எப்படி வந்து டைமிங் கீப்பப் பண்ணி நான் வந்து ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன், எது அதில் நேரத்தை மிச்சம் பண்ணுறது அப்படிங்கிறதும் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலராக ஒரு நாளைக்கு 5-6 ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முக்கியமாக நீங்கள் ஒன்று பண்ணணும், அது ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 5-6 ப்ளவுசஸ்க்கு மேலே ஸ்டிச் பண்ணலாம். ஒரு நாளைக்கு என்னாலையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாள் உட்காந்து 7-8 ப்ளவுஸ் கூட தைக்கலாம். ஆனால் அடுத்த நாள் வந்து உங்களால் அந்த வேலையே வந்து செய்யவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அது ரொம்பவும் ஒரு மாதிரி ரொம்ப பேக் பெயின் அந்த மாதிரி எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வேலை மேலே ஒரு சோம்பேறித்தனமும் ஈடுபாடு இல்லாத மாதிரியும் வந்து ஒரே முட்டுக்கா நம்ம வந்து வேலை செய்யும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணமும் வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட தொழிலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து நம்ம மாற்றிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரெகுலராக ஸ்டிச் பண்ண பழகுங்க. கேப் விட்டு கேப் விட்டு பழகாதீங்க. ஒரு சிலர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் தைப்பாங்க, மீதி 4-5 நாளுமே வந்து சும்மா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி பழகாதீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு வேலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு ட்ரெஸ் ஆகுது இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காகாது இல்லை ஏதாவது ஒன்று புதுசு புதுசாவது நீங்கள் வந்து தைச்சிக்கிட்டே இருங்க. டச் விடாமல் முதல்ல தைச்சிக்கிட்டே இருங்க. அப்புறம் உங்களுக்கு வேலை கம்மியாக இருக்குது அப்படின்னா எப்படி கஸ்டமர்ஸை அதிகம் பண்ணுறது அப்படின்னு வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து நிறையா இது வந்து இருக்குது. நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறோம், நம்ம வந்து ஆர்டர்ஸ் பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா நம்ம வந்து நமக்கு சோசியல் மீடியாவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரியெல்லாம் ஆர்டர் எடுக்கிறது, எங்கெங்கப்பா யார் யார்கிட்ட கேட்குறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு ஒன்று தேவை அப்படின்னா நம்ம தான் வந்து அதை தேடி போய் பார்க்கணும். அதனால் அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற ஏரியாலேயே நீங்கள் வந்து சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கிட்ட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிட்டு வந்து நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி நீங்களே வாங்கிட்டு போயிட்டு நீங்களே தைச்சு கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் எல்லாமே பிக்கப் பண்ணுற வரை இந்த மாதிரி எல்லாமே பண்ணுங்கள்.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமேலு எப்பயுமே நீங்கள் கட்டிங் ஆகட்டும், ஸ்டிச்சிங் ஆகட்டும், இல்லை ஒரு வீட்டு வேலையாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். டைமிங் கீப்பப் பண்ணுறது. டைமிங் வந்து கீப்பப் பண்ணிங்க அப்படின்னாவே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட தொழிலில் சக்ஸஸ் ஆக முடியும். இப்போ ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டைமிங் வந்து வச்சுக்கணும். ஒரு 9 மணி 10 மணி அப்படின்னா 9:10க்கெல்லாம் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே மாதிரி தான் முடிக்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 மணிக்கு முடிக்கணும், 8 மணிக்கு முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 7 மணி 8 மணிக்குள்ளார உங்களோட ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்சமாவது நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறமே வந்து உங்களோட வீட்டு ஒர்க்கும் நீங்கள் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்டிச்சிங்கே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்கும். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நம்மளோட எல்லா வேலைகளையுமே கலந்து செய்கிறது அப்படின்னு தான் வந்து நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த ஒன்றை மட்டுமே நீங்கள் பார்க்காதீங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. வீட்டு ஃபேமிலியும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், ஸ்டிச்சிங்கையும் பார்க்கணும். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து ரெகுலராக ஒரு வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து இதில் நிறையவே மிஸ்டேக் பண்ணி தான் வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ வேலை இருக்குது அப்படின்னா, வேலை இருந்தது அப்படின்னா தொடர்ந்து வந்து நான் ஒரு வீட்டு வேலை சரியாக செய்யவே மாட்டேன். அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், வேலையை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அதெல்லாம் சேர்த்து வச்சு அதை நான் தான் வந்து ஒட்டுக்கா செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைம்லேயும் நான் எனக்கு வந்து கொஞ்சம் கோவமாக தான் வந்து வரும். அதனால் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வீட்டில் இருக்கிற எல்லா ஒர்க்கையுமே வந்து முடிச்சிடுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு ஃப்ரீயாக நம்ம மைண்ட் வந்து வேலை செய்ய முடியும். இல்லைன்னா வந்து ஏதாவது வேலை பெண்டிங் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண வந்தீங்க அப்படின்னா இல்லை இன்னும் அந்த வேலை பாக்கி இருக்குது அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மைண்ட் செட்டில் இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ண வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம அதுக்கான டைமிங்கை கொடுத்துடணும். இடையில அதை விட்டுட்டு எந்திரிச்சு எங்கேயுமே வந்து போகக்கூடாது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பொழுதுபோக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. தைக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்கள் கவனம் அதுலேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நிறையா நேரத்தை மீதி பண்ண முடியும். நம்ம ஒரு நாளைக்கு 1 2 தான் தைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அதிகமாக வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயத்தை பார்த்துட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால தான் அவங்களால கரெக்டாக வந்து ஸ்டிச்சிங்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏதாவது வந்து நம்ம இந்த மாதிரி தள்ளி போடுறதுக்கான காரணம் வந்து இருக்குது. சரி கொஞ்சம் தைச்சிட்டு சரி மீதி வந்து இந்த இது பார்த்துட்டு அப்புறமே தைச்சிக்கலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மனசை வந்து மாற்றிரும். எதுக்குமே ஃபஸ்ட்டு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா அப்போ அதுக்கான உழைப்பை நம்ம வந்து போட்டு தான் ஆகணும். எந்த ஒரு உழைப்புமே போடாமல் நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 4 ப்ளவுஸும் ஒட்டுக்காக தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். 4 லைனிங்கையும் ஒட்டுக்காக போட்டிருக்கிறேன்.
இப்போ நான் நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு 13 நிமிஷம் டு 15 நிமிஷம் வந்து ஆகும். அப்போ ஒரு 4 ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து 1 மணி நேரம் வந்து ஆகுது. ஆனால் இதை வந்து நான் வந்து ஃபுல்லாகவே நாளையும் கட்டிங் போட்டு நாலுக்கும் மெயின் கிளாத் போட்டு நான் கட் பண்ணி எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு மொத்தமாகவே பார்த்திங்க அப்படின்னா 26 நிமிஷம் தான் வந்து ஆச்சு. அப்போ நம்ம எவ்வளோ டைமிங் வந்து இதில் மீதி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கிட்டா கூட அரை மணி நேரம் இதில் டைமிங் வந்து நம்ம வந்து மீதி பண்ணியிருக்கிறோம். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் எதை முதல்ல செய்யணும், எதை அதுக்கப்புறம் செய்யணும், எந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சோம்னா நமக்கு நேரம் மீதி ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு புடவை ஓரடிக்கிறதும் இருந்தது அப்படின்னா, இல்லை ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது அப்படின்னாலுமே அதுக்காக தனியாக நான் நூல் மாற்றிட்டு அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்க மாட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது எந்தெந்த புடவைக்கு வந்து ஓரடிக்கணும், அந்த கலர் நூல் இருந்தது அப்படின்னா அதை வந்து ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, நெக்ஸ்ட் வந்து அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நமக்கு அதுக்காகவும் நம்ம வந்து நூல் மாற்றிட்டு இருக்க தேவையில்லை இல்லைங்களா, அதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுசஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சாரியில் எப்பயுமே டிசைனுக்காக நம்ம கிளாத் கட் பண்ணுறோம் அப்படின்னா உள் பக்கத்தில் இருந்து ஒரு 5 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து கிளாத் வந்து கட் பண்ணலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா நான் இதுக்கு பைப்பிங் த்ரெட்டு தான் வந்து கஸ்டமர் கேட்டிருக்கிறாங்க. அதனால் பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் கிராஸ் பீஸ்க்காக நான் வந்து சாரீலேருந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு கிளாத்துக்குமே நான் வந்து லைனிங் வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் எல்லாம் வரும்போது டிசைன்ஸ் கரெக்டாக வருதா, அந்த எந்த சைடு எந்த மாதிரி வைக்கணும் ஏன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஸ்டமருக்கும் ரொம்ப வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் டைமிங் கீப்பப் பண்ணுங்கள். இது எதாக இருந்தாலுமே சரி, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் அப்படின்னா கட்டிங்கை ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் தைக்கிறதுக்கு உண்டான ப்ளவுசஸையாவது வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எதுவுமே அர்ஜென்ட் இல்லை அப்படின்னா கட்டிங் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே வெறும் 1 or 2 days அப்படின்னா கூட பரவாயில்லை, எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு 2-3 நாளில் நீங்கள் தைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து நம்ம 2 நாளில் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 5 ப்ளவுஸ் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டா கூட ஒரு 3 நாளில் 4 நாளில் ஒரு 15 ப்ளவுஸ் 20 ப்ளவுஸ் நம்ம வந்து தைச்சி எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கும் கட்டிங் பண்ண உடனே அதுக்கான நூலையும் பார்த்து நீங்கள் கையோடு எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்துக்குமே.
ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் வந்து நூல் தேடும்போது ரொம்ப டைம் ஆகும். அதுவே கட்டிங் பண்ண உடனே இப்போ ஒரு 20 கட்டிங் இருக்குது அப்படின்னா, ஒரு 10 கட்டிங் இருக்குது அப்படின்னா, அந்த 10க்கும் உண்டான நூலையும் ஒட்டுக்கா எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு டைமிங் கொஞ்சம் மீதியாகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ஒவ்வொரு ப்ளவுஸுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை எவ்வளோ நேரத்தில் தைச்சி முடிப்பீங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா வந்து ஒரு 1 ஹவர் டைம் எடுத்துக்குவேன். அதுவே வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் டு அரை மணி நேரம் டு 3/4 மணி நேரத்துக்குள்ளார தைக்கிறதுக்கு வந்து கணக்கு போட்டுக்குவேன். எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டனாலும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கண்டினியூவாக மிஷின்லேயும் வந்து உக்காந்துருக்கக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் கீப்பப் பண்ணணும். அடுத்து வந்து கட்டிங்க்கு டைம் ஒதுக்கி கட்டிங்கை ஃபுல்லாக வந்து எடுத்து இது பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்லேருந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒதுக்கிக்கோங்க. அப்புறம் அந்த கொக்கி கட்டுறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுறது நீங்கள் வந்து எப்பயுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கொக்கி கட்டுங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த 4-5 ப்ளவுஸையும் தைச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நைட்டில் வந்து நீங்கள் அந்த 4-5க்குமே வந்து ஒட்டுக்கா கொக்கி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து நேரம் வந்து அதிகமாகாது. இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சமே உங்களுக்கு வேலை அதிகமாக ஆக நீங்கள் வந்து கொக்கி கட்டுறதுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு எல்லாமே தனியாக ஆள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணுறேன். எனக்கு வந்து நான் ஆரம்பத்தில் வந்து நானே பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வேலை அதிகமாக அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா அந்த கொக்கிக்கும் எம்மிங்க்கும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நான் நிறையா நேரத்தை செலவிடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து தையல் போட்டு தரோம் அப்படின்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. எம்மிங் பண்ணுறவங்களுக்கு எம்மிங் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி டிசைன் ப்ளவுசஸ்க்கு எல்லாமே எம்மிங் பேக்கில் பண்ணுறனாலும் பண்ணி தான் ஆகணும். பீட்ஸ் வச்சு தைக்கிற ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் கொக்கி கட்டுறதுக்கு எம்மிங் பண்ணுறதுக்குன்னு ஆள் இருக்குது, அவங்கள்ட்ட கொடுத்து நான் வந்து பண்ணி வாங்கிக்குவேன். அதுக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த சைட்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு 5 ரூபா வந்து தராங்க. நான் வந்து 2 ரூபா சேர்த்து 7 ரூபா கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எம்மிங் கைக்கு எம்மிங் பண்ணால் 2 ரூபாயும் கழுத்துக்கு எம்மிங் பண்ணால் 3 ரூபாயும் வந்து தராங்க. நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொடுத்துருவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் நீட்டாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து சாரி பண்ணி கொடுக்குறவங்ககிட்ட சொல்கிறது அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் வாங்குகிற ப்ளவுஸ்க்கு வாங்குகிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 120 ரூபா வாங்குகிறேன் நார்மல் ப்ளவுஸுக்கு. அதனால வந்து நான் 10 ரூபா வந்து கொடுத்துட்றேன். எனக்கு மீதி 110 ரூபாய் இருக்குது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங்க்கு வெளியில் ப்ளவுஸ் கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து விசாரிச்சுட்டு தான் வந்து கொடுக்குறேன். எங்கள் ஏரியா சைடு எல்லாமே வந்து எவ்வளோ வந்து வாங்குறாங்க கொடுக்குறாங்க கட்டிங்க்கு அப்படின்னு.
ஒரு ப்ளவுஸ் கட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா, சாதா ப்ளவுஸ் வந்து கட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னா நான் வந்து 50 ரூபாய் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 40 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து கேட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறமே அந்த ஸ்டிச்சிங் பார்த்துட்டு எனக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் கேட்குற ரேட் கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க 50 ரூபாய் கேட்டாங்க, 50 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸுக்கு 50 ரூபாயும், லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா 100 ரூபாயும் வந்து கொடுக்கலாம். அது நான் இருக்கிற ஏரியா பொறுத்து. நீங்கள் இந்த மாதிரி வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் ஏரியா சைடு எல்லாமே வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொடுங்க. ஒரு நீங்கள் எது ஸ்டிச் பண்ணாலும் சரி, உங்கள் ஏரியா சைடு எவ்வளோ எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறப்ப கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி டைலராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கூட அவங்கள்ட்ட ரேட் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ண கொடுக்குறவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து எம்மிங் அண்ட் கொக்கியும் வந்து கட்டியும் கொடுத்துருவாங்க. அதோட சேர்த்தி தான் வந்து அந்த ப்ரைஸ் வந்து நான் கொடுக்குறேன். இன்றைக்கி 5 ப்ளவுஸுமே வந்து கட்டிங் முடிச்சாச்சு. இதுக்கு ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.